Hello guys, welcome to cricket Thakavalgal.
Shivam Dube sixer Dube. So C S K அணிக்கு ஒரு முக்கியமான வீரராக இப்போ வரைக்குமே இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மெகா ஆக்ஷனில் மேக்ஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவரை வந்து சென்னை அணி ரிட்டர்னேஷன் பண்ணாங்க. ஏன் ரிட்டர்னேஷன் பண்ணாங்க அப்படின்னா சென்னையில் ரொம்பவே ஒரு அற்புதமான ஹிட்டர். ஸோ இவர் இருந்தால் கண்டிப்பாக சென்னை அணிக்கு ஒரு முக்கியமான பக்கபலமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் ஸோ அவரை வந்து ஒரு முக்கியமான பிளேயராக வந்து ரிட்டர்ன் பண்ணாங்க சிஎஸ்கே அணி. இப்போ அதை வந்து நிரூபித்து காட்டிட்டு தான் வந்திருக்காரு. இரண்டு மூணு சீசனாக வந்து சென்னை அணிக்காக விளையாடிட்டு இருக்காரு சிவம் துபே அவர்கள். ஒரு அற்புதமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இன்னைக்கு இந்தியன் டீம் வரைக்கும் விளையாடுற அளவுக்கு ஒரு தரமான ஒரு குவாலிட்டியை வந்து அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம்ல வந்து உருவாக்கியிருக்காரு. ஸோ அதனால தான் சென்னை அணி அவர் அந்த அளவுக்கு நம்புறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெகா சீசனுக்கு ஸோ சிவம் துபே அவர்கள் எப்படி ரெடி ஆயிட்டு இருக்காரு அப்படின்றது நமக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும். ஸோ எப்பயுமே அவருடைய மைண்ட் செட் என்னன்னா ஒன்லி ஒன் ஹிட்டிங் மட்டும்தான், சிக்ஸ் மட்டும்தான், எப்படி அடிச்சாலுமே சும்மா தாறுமாறா போகணும் அப்படின்றது தான் அவருடைய எண்ணமா இருக்கு. ஸோ அப்படிதான் பல சிக்ஸர்களை வந்து அவர் அடிச்சிருக்காரு. இன்டர்நேஷனல் ஆகட்டும், ஐபிஎல் ஆகட்டும், எல்லாத்துலயுமே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து சிக்ஸ் மூலியமா தான் டீல் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிதான் இது வரைக்குமே ஆடி இருக்காரு. அவருடைய ரோலே, அவருடைய பிளேயிங் ஸ்ட்ரென்த்தே அதுதான் அப்படின்றது அவருடைய மைண்ட் செட்ல வந்து கிளியரா இருக்காரு. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனுக்கு சிஎஸ்கே கேம்ப்ல ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ பிராக்டிஸும் பண்ணிட்டு இருக்காரு. பிராக்டிஸ் மேட்ச் வந்து ஆடி இருக்காரு. ஸோ அந்த பிராக்டிஸ் மேட்ச்ல சும்மா வெறித்தனமா ஆடி இருக்காருங்க. ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடிச்சு சும்மா மைதானத்தையே அலற விட்டுருக்காரு அப்படின்னு போது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எந்த அளவுக்கு ஆக்ரோஷமா அவர் வந்து சிக்ஸ் அடிக்கிறதுல ஒரு முக்கியமான பிளேயரா இருப்பார் அப்படின்றது நமக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சிவம் துபே வந்து சிக்ஸ் அடிப்பார் தான். பட் இருந்தாலுமே இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா வெறியோடு அடிக்கிறதுன்றதெல்லாம் அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அப்படிதான் அவர் வந்து இந்த ஐபிஎல் சீசனை வந்து ஆட போறதா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் கேப்டன்சி இருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு எந்த இடத்துல வந்து எந்த பொசிஷன்ல அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ ஸ்பின்னிங் அட்டாக் வந்தாவே போதும் சிவம் துபே அது டைரக்டா உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ அது நியூஸ் பில் ஆகட்டும், பவர் பிளேயர் எந்த இடத்துல வேணாலும் ஆகட்டும், ஸ்பின்னிங்கை வந்து உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் சிவம் துபே உள்ள வருவாருங்க. ஸோ அவர் வந்தாதான் ஸ்பின்னர்ஸை வந்து ஒன் மேன் ஆர்மியா வந்து டீல் பண்ணி ஸ்பின்னர்ஸே போட விடாத அளவுக்கு கை வராம வந்து அடிக்கிறாரு அவர் ஒருத்தர் தான். ஸோ அப்படிதான் நிறைய மேட்ச் வந்து ஆடி இருக்காரு, அடிச்சிருக்காரு. அதுதான் நமக்கும் வேணும். சிவம் துபே இப்படி அடிக்கிறது வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குங்க. ஸோ மற்ற டீம் எல்லாம் அவருக்கு வந்து சான்ஸ் கொடுக்காதனால தான் அவர் வந்து இந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் காட்டாம இருந்ததுக்கே ஒரு முக்கியமான ரீசனா இருக்கு. ஆர்சிபில வந்து ஒரு ரெண்டு வருஷம் வந்து நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்குன்னு ஒரு கரெக்டான இடத்த வந்து ஆர்சிபி கொடுக்காதனால தான் அவர் வந்து அந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்காம போனதுக்கு ஒரு முக்கியமான ரீசனா இருக்கு. ஆர்ஆர்லயும் ஆடினாரு, ஆர்ஆர்லயும் அந்த பிரச்சனை தான் வந்து ஆர்ஆரும் பண்ணாங்க. ஸோ சிஎஸ்கே எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கான ரோல் என்ன, அவரை எந்த இடத்துல ஆட வச்சா நல்லா ஆடுவார்னு சொல்லிட்டு தோனி டிசைட் பண்ணி அவருக்கான பொசிஷனை தோனி அவர்கள் பிரியாரிட்டியோட ஃப்ரீயா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய ஆட்டமும் வேறமே வந்து மாறினதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்துச்சு. ஸோ தோனி அவர்களின் கீழ் சிவம் துபே ஒரு அற்புதமான பிளேயரா ஆயிருக்காருங்க. ஸோ இதுதான் நம்ம எல்லாருக்குமே வேணும். இவருடைய பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா இந்த சீசன் ரொம்பவே இம்பார்ட்டன்டானதா இருக்க போகுது. ஸோ சிவம் துபே அடித்த அந்த ஆறு சிக்ஸர்களை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? ஸோ இதே மாதிரி பல சிக்ஸர்களை இந்த ஐபிஎல் தொடரில் அவர் அடிப்பார் அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்க போகுது? சிவம் துபே இந்த சீசன் வந்து எப்படி பிளே பண்ண போறாரு, அவருடைய ஸ்ட்ரென்த் என்னவா இருக்க போகுது, என்ன திட்டத்தோட இந்த சீசனை வந்து தொடங்க போறாரு அப்படின்றத பத்தி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.